இருங்க, வீடியோ தள்ளி விட்றாங்க. நம்ம பதினாறாம் தேதி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோன்னு போட்டிருந்தோம். எல்லாம் கேந்தி செடியெல்லாம் படுத்துருச்சு, எல்லாம் ஏகப்பட்ட இதுன்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தான். அதில் ஒரு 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 நபர் வந்து ஒரு நண்பர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். கவலைப்படாதீங்க, இந்த மாதிரி அழிஞ்சாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு விலைக்காவது விற்கும், கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக போட்டிருந்தார். அப்படின்னு நினச்சி தான் நானும் அந்த பூ எடுத்துகிட்டு போனேன். சரி அவர் ஆனால் ஆனால் அங்கே நடந்தது வேறு. இருபது ரூபாய்க்கு கூட அந்த பூ விற்கல, இருபது ரூபாய்க்கு கூட பூ விற்கல. சரி போனோம், பெட்ரோல் காசாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போ கொடுத்துட்டு போட்டு வந்துட்டோம். என்னால் ஒத்தையாக எடுக்க முடிஞ்சது ஒரு பதினெட்டு கிலோ இருந்துச்சு, பதினெட்டரை கிலோ இருந்துச்சு. அரை கிலோ சாக்குக்கு கழிச்சுக்குவாங்க. பதினெட்டு கிலோ இருந்துச்சு. இருபது ரூபா. என்னாச்சுன்னு பாருங்கள். அந்த இருபது ரூபாய்க்கு நான் சொல்லலை, இரு பதினெட்டு கிலோ அங்கே முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்றுது. அதில் கமிஷனே வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுபதுக்கு கிட்டத்தட்ட அதில் ஒரு அறுபது ரூபாய்க்கு ஏழு ஐம்பது பத்து ரூபான்னு வச்சுக்குவோம், பன்னெண்டு ரூபா. இதில் ஒரு நாற்பத்தஞ்சு, கிட்டத்தட்ட ஒரு அறுபது ரூபா கமிஷன் ஆகி போச்சு. முந்நூறுரூவா நம்ம கிடைக்கும். அதுவும் இப்போ பெட்ரோல் நூறுரூவாய்க்கு போட்டேன். என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. இதுதான் ஒரு சிக்கல் இந்த பூச்செடி. நான் கேந்தி நம்ம போடுற சாவடியே கிடையாது. இந்த கீரையெல்லாம் அழிஞ்சு போச்சு. இதெல்லாம் இப்போ கூட அழிஞ்சு போச்சு. பாருங்க தண்ணி எல்லாம் தண்ணி நின்று அழிஞ்சு போச்சு. அதனால் நம்ம போட்டிருந்தோம். அதனால் சரி இப்படி தான் இதுதான் கீரை தான் அழியுதே மழை பெஞ்சு, சரி இதுவாவது நல்லா இருக்கும் அப்படின்னு தான் இதை போட்டேன். இது அதுக்கு மேலே நம்ம கொடுத்த பதியம் நான் சொன்னேன் அப்படின்னு கேட்டேன். ஆனால் முதல் முதல் நான் பதியம் ஊன்றேன், கொஞ்சம் நல்ல பதியமாக கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவரு நம்மளை வச்சு செஞ்சிட்டார். நான் கேந்தியில் பல ரகம் இருக்கான், நான் எனக்கு எந்த ரகம்னு தெரியாது அப்படிங்கிறதுனால நல்ல ரகமாக அமுச்சு விடுங்கண்ணே அப்படின்னு அண்ணன் வந்து ஒரு ரகம் அமுச்சு விட்டாரு. இது பந்து கேந்தியான், பந்து பந்தாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது, பார்க்க அழகாக இருக்குங்க. இதை ஒன்று அறுத்து கொண்டு போய் குத்தி வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும். ஆனால் வந்து இது மார்க்கெட்டில் மாலை கட்டுறவங்களுக்கு இது செட் ஆகாதுன்ட்டாங்க. ஏன்னா அவங்க இழுவைக்கு ஒத்து வரணும், இது அழகு, இது மாதிரி நான் டிசைன் பண்ணால் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு இது செத்தப்படாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாருங்க எல்லாம் சாஞ்சு கிடக்குது உள்ளே. பாருங்க எல்லாம் ஒடிஞ்சு கிடக்குது பாருங்க உள்ளே, எல்லாமே சாஞ்சிருச்சு. அப்படியே செடியெல்லாம் பூரா சாஞ்சு சாஞ்சு கிடக்குது எல்லாமே. ரெண்டு நாலு நாளில் எல்லாம் இருக்காது உங்களுக்கு. இன்னும் ரெண்டு நாளைக்கு மழை பெஞ்சதுன்னா எல்லாம் விட்டு அப்படியே ரொட்டேட்டரை விட்டு காய விட்டு ரொட்டேட்டர் விட்டு ஓட்ட வேண்டியதுதான். ஏன் ரொட்டேட்டர் விட்டு ஓட்டுறேன்னா உரமாக இருக்கட்டும் அப்படின்னு. சரி அவ்வளோதான். இந்த ஷார்ட்ஸ் இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம்.
பூ எவ்வளோ ரொம்பலாம் விற்கலைங்க, இருபது முப்பது தான் விற்கிது. இருபது ரூபா அதிகபட்சம் இருபது ரூபா. ஏதாவது ஒரு ஒரு நேரத்தில் தான் முப்பது ரூபாய்க்கு விற்கிது இந்த கேந்தி பூ. அது இப்போ இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த பூ தான், இதுதான் எடுக்க முடியும். இப்போ வந்து இந்த பூ எடுக்கலாம். இது வந்து நாளைக்கு தான் எடுக்க முடியும். இது இன்றைக்கி எடுக்கலாம். சூப்பராக இருக்குது. இது மாதிரி பூ கொஞ்சம் கொஞ்சமாக தேற்ற முடியும். பூவை ஒரே அடியாலாம் நாற்பது ஐம்பது கிலோ தேற்ற முடியாது. ஃபுல்லாக அந்த காடை ஃபுல் அந்த ஒரு ஆயிரத்தி ஐநூறு செடி இருக்குது. இந்த ஆயிரத்தி ஐநூறு செடிக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முப்பது கிலோ தேற்றலாம். இப்போ நான் முத முதல்ல எடுத்தது நாலு கிலோ எடுத்தேன். எல்லா காடும் வளர்த்தி நாலு கிலோ எடுத்தேன். அதுக்கப்புறம் பத்து கிலோ எடுத்தேன். இப்போ முப்பது கிலோ எடுக்கலாம், அவ்வளோதான். அது இப்போ நெருக்கி பிடிச்சா தான் முப்பது கிலோ எடுக்க முடியும். இந்த மாதிரி பூவும் எடுத்தால் தான். இந்த உங்களுக்கு காட்டுனால இந்த பூ இது மாதிரி எடுத்தால் தான் முப்பது கிலோ எடுக்க முடியும். இது மட்டும் எடுத்தோம் அப்படின்னா இருபது கிலோ தேரும்.